ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஹமாஸ் செஞ்ச பல சம்பவங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இஸ்ரேல் நெத்தனியாகு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக நிறைய புகார்களும் மற்றும் சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கெல்லாம் தொடுத்திருக்கிறதுனால அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து காசாவை வந்து ஆக்கிரமித்து இஸ்ரேலியர்களை அமர்த்த மாட்டோம். அதுக்கு பதிலாக என்னன்னு சொன்னால், அங்கே உள்ள ஹமாஸை ஒழிச்சிட்டு அங்கே வந்து எங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆளை வந்து இப்போ ஜனாதிபதி ஆக்கி எங்கள் இராணுவம் எப்போ வேணாலும் உள்ளே போகும் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது எங்களை தாண்டி எந்த ஒரு தப்பும் அங்கே நடந்துடாது, எங்கள் கண்ட்ரோல்லே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அவ இதுக்கு வந்து நம்ம ஹமாஸு என்ன சொல்கிறாப்புல, அபு அபுபேதா என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு சொன்னால், இது வந்து உங்களுடைய கனவு அப்படிங்கிறாப்புல. நீங்கள் நினச்சது நடக்காது, இங்கே என்ன நாங்கள் வந்து பலமாக இருக்கிறோம், என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க தானே போகிறீங்க, பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிறார். இப்போ நம்ம அம்மா செஞ்ச பல சம்பவங்களை இந்த வீடியோவை காமிக்க போகிறேன். அதாவது என்ன ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்ரேலுடைய பெண் இராணுவத்தை வந்து அந்த காசால ஹமாஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாப்புல, கூட்டிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாப்புல. இப்போ இந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அவங்க முன்னாடி டிக்டாக் போட்டிருக்காங்க, அது வந்து வைரலாக பரவுது. அதை தான் இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஆடல் பாடலாட துவங்க போகிறோம். நம்ம வாங்க பார்ப்போம். இன்றைக்கி முதல் வீடியோவை ஒரு இதாக நீங்கள் பாருங்கள். அதாவது அவங்க டான்ஸ் டிக்டாக், அவங்க டிக்டாக் வர்றாங்க. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஓடும், அப்படியே போயிட்டே இருக்க போகுது. இப்போ இவங்க என்னென்ன இவங்களை தான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த இவங்க பாருங்கள், அந்த டான்ஸ் ஆடுறாங்கல்ல இவங்க தான் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து போடுறாங்க. இப்போ இந்த அந்த இருக்கு பாருங்க, இவங்க தான் இது. இந்த இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், முந்தா நாள் வந்து ஹமாஸ் அவங்க தாக்குதலில் என்னாச்சுன்னா பதினோரு பேர் அவங்கள வந்து இறந்துருக்குறாங்க ஹமாஸ் தாக்குதலில். அது மாதிரி நாற்பத்தி ஒரு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த அதான் அந்த இந்த இதை பார்த்துக்கிறங்க, இவங்க தான் என்ன அப்படின்னு சொன்னால் ஹமாஸ் வந்து தாக்குதல் பண்ணியிருக்கிறாங்க. அதுபோல் அப்படின்னு சொன்னால் அந்த அன்னைக்கு இன்னும் ஒரு ஆறு பேர் தா ஆறு பேர் வந்து இறந்துருக்கிறாங்க ஹமாஸ் தாக்குதலில் முந்தா நாள் இன்னொரு ஆறு பேர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இமேஜ் வரல எனக்கு, அதனால் என்னால் காமிக்க முடியலை. இப்போ அடுத்து என்ன அப்படின்னு சொன்னால், இது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சுரங்கப்பாதை என்னென்னா, இந்த இறந்து போயிருக்காங்களே இப்போ காமிச்சேன்ல பதினோரு பேர், இவங்க வந்து இறந்து போகிறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி தான், அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அங்கே உள்ள ஒரு ப்ரெஸ் அந்த நிருபரை கூப்பிட்டு இந்த பாருங்க இதான் அம்மா சுரங்கம் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. அது காமிச்சு ஒரு அரை மணி நேரத்தில் ஆளே காலி. அதான் அவங்க வந்து ஒரு இப்போ தானப்பா அரை மணி நேரம் தான் எங்கெல்லாம் கூப்பிட்டு காமிச்சாப்புல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ சுரங்கத்துக்குள்ளேயே வச்சு சம்பவம் பண்ணிட்டாப்புல அப்படி தான் தோணுது. அது விரிவான இது வரல, எப்படி அந்த இவ்வளோ பேருன்னு சொல்லி. இப்போ இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், இந்த என்ன அப்படின்னு சொன்னால், இந்த if Hebrew channel சொல்லி இஸ்ரேல் சேனல் டுவெல் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த இது இறந்து போயிட்டாங்கல்ல, இவங்களுக்குள்ள அதிகாரி இருப்பாங்கல்ல, மூத்த அதிகாரி, இவர்கிட்ட போய் சொல்கிறாங்க இந்த மாதிரி பதினோரு பேரை சம்பவம் பண்ணிட்டாப்புல ஹமாஸ் அப்படின்னு. உடனே அவர் என்ன என்னடா சொல்கிறீங்க என்னடா அப்படின்னு சொல்லி அந்த கேட்ட அதிர்ச்சியிலே அவர் ஹார்ட் அட்டாக்கை வாங்கி அவரும் இறந்து போயிட்டாரா. ஹெப்ரு அப்படிங்கிற சேனல் டுவெல் அவருங்க வந்து அறிவிக்கிறாங்க. என்ன அது மாதிரி என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து என்னன்னு சொன்னால், இது ஒரு நாலு பேர், இது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம். இது நம்ம ஒரு அஞ்சாறு நாள் சம்பவத்தை பார்க்குறோம். அப்போ இது வந்து இந்த நாலு பேரை முடிச்சிட்டாப்லையா, அந்த இதை பாருங்கள், இவரை ஹமாஸ் முடிச்சு விட்டாப்புல, அப்புறம் இவர் காலி, வரிசையாக அவர் இவங்க காலி. நான் சிம்பிளான நிறைய கொஞ்சம் தான் காமிக்கிறேன். இப்போ நம்ம அடுத்து என்னென்னா, இவர் இவர் வந்து ஒரு சிங்கர் தெரியுதா, இந்த பாருங்க ராணுவ உயர் அதிகாரி அவர் பக்கத்தில் இருக்கிறார். இவர் வந்து ஒரு ஏர்டெல் சூப்பர் சிங்கர் மாதிரி, சூப்பர் சிங்கர் மாதிரி இவர் ஒரு பெரிய சிங்கர். இவர் என்ன அப்படின்னு சொன்னால், இவர் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கிறார். நேற்று வந்து அவர் ஹமாஸ் வச்சு இப்போ தாக்குதலில் செஞ்சதில் சீரியஸாக இருக்கிறார், படுங்காய் அடைஞ்சிருக்கிறாருன்னு சொல்லி. இவர் பாருங்க, இது வந்து பாருங்க பிஃபோர் ஆஃப்டர்னு போட்டிருப்பாங்க. நல்லா இருந்தார், பார்த்தா அந்த மனைவியோடு இருப்பாங்க போல், ஹேண்டிகேப்டாக ஆகிட்டார் ஹமாஸ் தாக்குதலில் அப்படின்னு சொல்லி தொடர் தாக்குதல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இது என்ன காமிக்க போகிறாங்கன்னா, ஹமாஸ் தாக்குதலை பார்ப்போம். இந்த பாருங்க பத்திக்கிட்டு எரியுது ஹமாஸ் வந்து தாக்குனதுல. இப்போ அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, ஹமாஸ் வந்து ஒரே நேரத்தில் பல அந்த போர் வாகனங்களை, அந்த பீரங்கி வண்டிகளை தாக்கி இருக்கிறாங்க. அந்த வீடியோவை பாருங்க. ஒரே நேரத்தில் நிறைய வண்டியை இப்போ அந்த பத்திக்கிட்டு எரியுது பாருங்க அந்த வண்டி. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து நிறைய இது இருக்குது, இந்த மாதிரி வந்து நிறைய ச வீடியோக்கு நம்ம சில இதை மட்டும்தான், அதுவும் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் தான் காமிக்கிறேன். நிறைய மூணு நான் மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வீடியோலாம் வெளியிடுவாங்க. நமக்கு நேரம் இதனால் இதை மட்டும் காமிக்கிறது கொஞ்சம் சிம்பிளாக வந்து ச நல்ல வீடியோ மட்டும். இப்போ இது என்ன அப்படின்னா, கிளாக் வச்சு தாக்குவாப்புல. இங்கே பாருங்கள், டைம் பார்த்து தாக்குவாப்புல, அதில் போட்டு இந்த நேரத்துக்குள்ளே தாக்கி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி.
அது பாருங்க, டைமை பார்த்து தாக்குவாப்புல ஹமாஸ். அவர் இப்போ நேரத்தை பார்ப்பார், நேரத்தை பார்த்து இதுக்குள்ளே தாக்கணும் அப்படின்னு சொல்லி தாக்குவாப்புல. அதுக்கடுத்து என்ன அப்படின்னு சொன்னால், ஹமாஸ் இது இஸ்ரேல் மிகப்பெரிய இராணுவம், பயங்கரமான ஒரு இது, அது ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறாங்க. ஹமாஸை கண்டு தெரிச்சு ஓடுவானோ இவங்க, தாக்குதலால் சமாளிக்க முடியாமல். இப்போ இந்த அந்த வீடியோ தான் காமிக்க போகிறோம் உங்களுக்கு. இந்த இதை பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான் தெரியல. இங்கே பாருங்கள், ஹமாஸ் வந்து தாக்குவாங்க. அப்படியே அந்த பக்கம் அப்படி நல்லா பாருங்கள், அப்படியே ஓடுவாப்புல பாருங்கள். இந்த அந்த பக்கம் நல்லா உத்து பார்த்தா தெரியும். இந்த வீடியோ எப்படி அது தெரியுதா? அப்படியே எல்லாம் தெ ஓடிடுவாங்க. அப்படியே ஆஹா போட்டு தள்ளிடுவாங்கடா இவனை வந்து கொடூரமானவனுங்க அப்படின்னு சொல்லி ஓடுவாப்புல. இது என்ன அப்படின்னு சொன்னால், இதனால என்ன கிழக்கு காசால வந்து அவங்க வந்து வித்ட்ரா பண்ணுறாப்புல. அவங்க பொருட்கள்லாம் போட்டுட்டு அட்டி தாங்க முடியல, கொல்லு கொல்லு கொல்றான், பேய் அட்டி அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த இதெல்லாம் காமிப்பாங்க. இந்த பாருங்க, அப்படி வரிசையாக போய்கிட்டே அந்த இஸ்ரேலுடைய பொருட்கள் எல்லாமே அப்படி வரிசையாக கிடக்கும் பாருங்க.
لكم بالمشهد والصورة. هذه قذائف هذه القذائف الصواريخ اللاو التي.
அப்போ அப்படியே இருக்கும். இதை வந்து போவாங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அந்த படுங்காயம் அடைஞ்சவங்க, இறந்து போனவங்களாம் இஸ்ரேலுடைய இது வந்து தூக்கிட்டு போவோம். இப்போ அந்த அதை பார்க்க பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே வந்து ஏற்றிட்டு போகிறாங்க பாருங்க. இது ஓயாமல் நடந்துக்கிட்டு இருக்கிறத வந்து அப்படியே தூக்கிட்டு போவாப்புல, ஏற்றிட்டு போகிறத. இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இஸ்ரேல் வந்து இப்போ என்ன இஸ்ரேல் ஒத்துக்கிட்டது. அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், இஸ்ரேல் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு பேர் காசால படையெடுத்ததுக்கப்புறம் காசால படையெடுத்ததுக்கப்புறம் நூற்றி எழுபத்தஞ்சு பேர் இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, அது மாதிரி ஆயிரத்தி ஆறு பேர் படுங்காயம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேலை ஒத்துக்கிட்டது. அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து அந்த அக்டோபர் ஏழு அவங்க தாக்குனதை தவிர்த்து அதில் ஒரு நானூறு இராணுவம் இறந்து போயிருக்காங்க. அதை சொல்லாமல் இது வந்து அவங்க வந்திருக்காங்கல்ல, அந்த காசால படையெடுத்து வந்ததுக்கப்புறம் மட்டுமே இந்த மாதிரி நூற்றி எழுபத்தஞ்சு பேர் இறந்துட்டாங்க, ஆயிரத்தி ஆறு பேர் படுங்காயம் நேற்று அறிவிச்சிருக்கிறாப்புல. இது அவங்க வாயால் சொன்னது. அதை விட கூடுதலாக தான் இருக்கும், அதை விட அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க குறைச்சி சொல்லுவாங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த இந்த அவங்க இதெல்லாம் வரிசையாக போய்கிட்டே இருக்கும். அந்த தூக்கிட்டு போகிறது எல்லா வீடையும் காமிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த இஸ்ரேலில் வந்து இந்த க இறுதி அஞ்சலிக்கு இதில் அது அவங்க அழுகுற வீடியோ, இந்த இறந்தவங்களெல்லாம் அழுகுற வீடியோ இந்த அப்படி பாருங்கள், அப்படி அழுகுற வீடியோலாம் போட்டு காமிப்பாங்க.
היא אמרה לי לבוא לבקש ממך סליחה.
பாவமாக இஸ்ரேல் வந்து நெத் பாருங்க, அம்மாசு
נוגע ואינו נוגע.
תנחומים שמשתתפים בצערי.
பாருங்க அழுகுறாப்புல எல்லாரும் அந்த ஓடட்டும்.
תלך בבקשה לריבונו של עולם ותשכנע אותו שתהיה גאולה בקרוב.
அதாவது ஒரே அழுகுரலாக தான் இருக்குது இஸ்ரேலில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரே அழுகுரல். இந்த நெத்தனியாகு இப்போ அவர் பண்ணுற இதனால பாவம் அந்த நாட்டு மக்கள் இராணுவத்தை ஃபுல்லாக கொன்று குவிக்கிறாங்க ஹமாஸு. ஒரு பக்கம் பல படுங்க, ஆயிரம் பேர் மேலே படுங்காயண்டா அவங்கன்னா பொழைக்கிறாங்களோ என்னமோ. அவங்க வாயால் அவங்க எத்தனை பேர் அவங்க வந்து அவங்க எப்படி பல மடங்கு குறைச்சி தான் சொல்லுவான், நிறைய பேர் இறந்துருப்பாங்க சொல்கிறேன். அப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இது என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து யூஏஇ யூஏஇ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எங்களுக்கு வந்து இஸ்ரேலுடன் நல் உறவு இருக்குது, இனிமேவும் இருக்கும், எங்களுக்கு எந்த ஊரும் இல்லை அப்படின்னு சொல்லி துபாய் யூஏஇ அறிவிக்கிறாரு அறிவிக்கிறாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்குறோம்னு சொன்னால், இது இது பாருங்கள், சவுதி அரேபியா. சவுதி அரேபியா என்ன சொல்லுதுன்னா, யூகேக்கான தூதர், யூகே அதாவது லண்டனுக்கான சவுதி தூதர் வந்து சொல்கிறாரு, காசா போருக்கு அப்புறம், அதாவது காசா போருக்கு அப்புறம் வந்து உறவுல கொஞ்சம் விரிசல் இருந்து நட இதாயிருச்சு கொஞ்சம் லைட்டாக, அதை வந்து சரி பண்ணுறதுக்காக நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இவங்க என்ன, எவன் செத்தா என்ன, எவன் போனால் என்னங்கிற ஒரு நினப்பு தான் இந்த அரபு நாடுகளுக்கு. அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஹமாஸுடைய வெளிநாட்டிற்கான தூதர் இஸ்மாயில் அனி அவர் என்ன சொல்கிறாருன்னா, இஸ்ரேலுக்கு உலகம் முழுக்க ஆயுதங்களை வந்து கொட்டி கொடுக்குறாங்க, அது மாதிரி அமெரிக்கா போனாலும் எப்படி உதவி செய்கிறாங்க பாருங்கள், நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து எங்களால் ஒன்றா நின்று போர் புரிய வேணாம், ஆனால் எங்களுக்கு ஆயுதங்களையாவது கொடுங்க, எங்களுக்கு இப்போ அதுக்கான தேவை இருக்குது, ஆயுதங்களையாவது கொட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இஸ்மாயில் அனி சொல்கிறாப்புல. ஆனால் இவன் வந்து சரியாக செல்ஃபிஷாக இருக்கிறானுங்க. என்ன எவன் தான் பண்ண போனால் போகிறான், குழந்தையோ செத்தா என்ன, வயதானவன் செத்தா என்ன, நமக்கேன நம்ம நல்லா இருந்தால் போதும் தான் அரபு நாடுகள் நினைக்கிது, ஈரானை தவிர்த்து. அடுத்து என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து பார்த்தோன்னா அந்த அவர் வந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காரு, சவுதி இளவரசர் போய் அங்கே அப்படியே அவனால் வந்து கைகோத்தி நிற்கிற பிராங்லின் நாடை. அதுக்கப்புறம் பார்த்தா இது இது என்ன அப்படின்னு சொன்னால், ஈரானுடைய ஈரானுடைய பாதுகாப்பு அமைச்சர் டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அமெரிக்கா ஒரு பிராந்திய போருக்கு காரணமாக இருக்குது, நடக்கிறதுக்கு இதாக இருக்குது, நீங்கள் வந்து ஏன்னா இந்த செங்கடலை நிறுத்திக்கிட்டு தேவையில்லாமல் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கான எச்சரிக்கிறாப்புல, நீங்கள் பின் விளைவுகளுக்கு தயாராக இருந்துக்கிறீங்க, பின்னு நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கு அப்படின்னு சொல்லி அவர் மிரட்டுறாப்புல. அது மாதிரி இது என்ன அப்படின்னு பார்த்தா, அபு உபைதா என்ன சொல்கிறான்னு பார்த்தா, இந்த வாரம் அதிகமான சேதம், போன வாரம் லாஸ்ட்டு வீக் வந்து நாற்பது நாற்பத்தி ரெண்டு வாகனங்களை நாங்கள் வந்து இதாக்கியிருக்கிறோம், அழிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்துன்னா இருபத்தி ரெண்டு பேரை கொன்று இருக்கிறோம், அது மாதிரி ஐம்பத்தி ரெண்டு ஸ்பெஷல் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி போன வாரம் நடந்த இதை சொல்கிறாரு. இந்த வாரம் அதிகமான எண்ணிக்கையில் இறந்துருக்குறாங்க, ஏன்னா சொல்ற நிறைய பேர் இந்த தடவை இறந்துருக்காங்க. இது என்ன ஹிஸ்புல்லா அவர் என்ன சொல்லணும், Hassan Nasrallah, we are about to reach the end of our patience, எங்களுடைய பொறுமையின் பலனை அடையக்கூடிய நேரம் நெருங்கிருச்சு அப்படிங்கிறாரு. அதான் ஏதோ ஒரு சம்பவம் போறா பண்ண போறாப்புல, அது மட்டும் தெரியுது. அதாவது வந்து நாங்கள் எங்கள் உங்களால் பொறுமையாக இருந்த நாங்கள், அதாவது ஏதோ ஒன்று பண்ண போறாப்புல, அந்த நேரம் வந்துருச்சுன்னா ஏதோ ஒன்று இருக்குது, இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய இதையாக அனுப்ப போகிறாங்க போல தெரியுது. ரா ஏதாவது பெரிய ஏவுகணை ஏதாவது இருக்கும். இந்த இது என்ன அப்படின்னு சொன்னால், இது யாருன்னா தெரியுதா உங்களுக்கு வந்து ஏமன். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏமன் செய்தி தொடர்பாளர் பாலிஸ்டிக்ஸ் மிசில்ஸ், அதாவது இந்த பாலிஸ்டிக்ஸ் மிசில்ஸ் மூலியமாக அந்த செங்கடல் இருக்கிற அமெரிக்கா இங்கிலாந்து கூட்டுப்படை மேலே தாக்குதல் பண்ணுறாங்க. அப்போ இதை வந்து என்ன லண்டன் you London கூட என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கிலாந்தில் உள்ள இராணுவத்தில் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து தேவையில்லாத இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு எச்சரிக்கிறாங்க. இதனுடைய இது உங்களுக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும், இதனால் வரக்கூடியன்னு சொல்லி இங்கிலாந்து இராணுவ செய்தி தொடர்பாளர்னா சொல்கிறாரு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏமனில் நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் செய்கிறத செய்கிறேன், இதை விட நான் தாக்குவேன். எங்களுக்கு பாலஸ்தீன மக்களுக்கு வந்து ஒரு அவங்களுக்கு வந்து நிம்மதி வேணும், நீங்கள் நிறுத்துங்க, போரை வந்து நிறுத்துங்க, அது வரைய வந்து அவங்களுக்கு ஃப்ரீடம் கிடைக்கிற வரையும் நாங்கள் தாக்கிட்டு தான் இருப்போம், உங்களையும் தாக்குவோம், எந்த ஒரு கப்பலையும் இஸ்ரேலுக்கு போக விட மாட்டோம், எங்களுடைய தாக்குதல் தொடர்ந்து கொண்டதே என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் தான் முடிவு பண்ணிட்டேன், என்ன இருந்தாலும் நாங்கள் ரெடியாக தான் போய்க்கிறோம், நீ செய்கிறத செய், நான் உன்னையும் தாக்குவேன், அங்கே போர்க்கப்பலையும் போக விட மாட்டேன், என்ன வேணாலும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக்கிறாரு. நம்ம வந்து ஒரு நிம்மதி வேணும் சொல்லி மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்தி.